தமிழுக்கும் தாய்மானுக்கும் வணக்கம். எனக்கு ஆக்க முக்கம் அளித்து வருகின்ற அனைத்து இனிய உறவுகளுக்கும் வணக்கம். உங்களுக்கு இப்படி ஒரு மஞ்சள் பேக்ரவுண்டில் மேலே இதில் கடை திறக்கவே திருப்பி வந்துட்டால் வெள்ளாக்கு வந்துட்டால் பப்பாசுக்கு வந்துட்டாள்னு சொல்லி நினைப்பீங்க. நீண்ட காலத்துக்கு பிறகு, ஒரு மாதத்துக்கு பிறகு அல்லது ரெண்டு மாதத்துக்கு பிறகு இந்த மாதிரி நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த பப்பாஸ் கடை வந்து இப்போ ஒரு மாசமாக பூட்டு பூட்டப்பட்டு இருந்ததுக்கு சில பல காரணங்கள் இருக்குது. அதில் பிரதான காரணம் வந்து சீஃபாக இருக்கக்கூடிய குக், உங்களை எல்லாருக்கும் விருப்பமான யாழ்ப்பாண சுவையில் கறி சமைக்கக்கூடிய குக்குக்கு வந்து வருத்தம். அதோட ஒரு பெரிய ஆப்ரேஷன் ஒன்று நடந்ததால் திறக்க முடியலை. நாங்கள் வந்து நிறைய டஸ்ட் பிடிச்சி ஊற்ற பிடிச்சி ஒன் மந்த்ன்றதுல நிறைய டேமேஜ் ஆகிருக்குது கல்ல. அது ஆடி மாதம் வருகுது, இப்போ தமிழுக்கு ஆடி பிறக்க போகுது. அதுக்கு முதல் ஒருக்கா இதை கொஞ்சம் துப்புரவாக்கலாம். துப்புரவாக்கி இன்றைக்கு ஒருக்கா போனா போ வந்தா வான்னு நாங்களே ஸ்டார்ட் பண்ணி விடலாம். இன்றைக்கு உண்மையில ஒரு திங்கக்கிழமை, திங்களை வளமையில வெள்ளா பூட்டு வாராக்களுக்கு தெரியும். அதை விட எங்களோட டீச்சர்ஸ் ஆயிருந்தேன்னு சப்ஸ்கிரைபர்ஸ் ஆயிருந்தேன்னு வந்தால் கேட்பாங்களே என்ன பப்பாஸ் கடை பூட்டுன்னு சொல்லி. ஆனால் முக்கியமாக வந்து அவங்க வந்தால் சாப்பிட்றதே போட்டு, நானே பேச நீங்கள் வந்தால் சாப்பிட்றதே போட்டு தானே பிறகு என் தோசை கடையை பற்றி கேட்டு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. அப்போ கடையை வந்து ஒரு மாதமாக பூட்டி கிடந்த கடையை நாங்கள் இன்றைக்கு கொஞ்சம் வந்து பிள்ளைகளோட வந்து இருக்கிறோம். நிறைய டஸ்டே பிடிச்சிட்டு தோசைன்ற வெளி போர்டு தெரியாத அளவுக்கு டஸ்ட் பிடிச்சிருக்கேன்னு பிள்ளைகளே சொல்லிச்சிடும். அவைகளுக்கு இதில் நல்ல இன்ட்ரெஸ்ட் செய்கிறதுக்கு கொஞ்சம் பாவம் தானே. தூசு தட்டி எல்லாம் செய்து பழசுகள் கழிவுகள் ஏதாவது இருக்கும் அதிலையும் எடுத்து கொட்டி ஒருக்கா திருப்பி தொடங்கலாம்னு சொல்லி தான் வந்திருக்கோம். வளமையில திங்கக்கிழமையில வெள்ளாவே பூட்டு, அதில் ஒரு சில கடை மட்டும் நடக்கும். இன்றைக்கு ஒரு திங்கக்கிழமை. நாங்கள் வந்து திங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த ஆடி மாதம் பிறக்க முதல் திறந்த கடை என்றாலும் திறந்த கடைக்கு நாட்போல் பார்க்க தேவையில்லை, இருந்தாலும் ரீஸ்டார்ட் பண்ணுவோம்னு தான் வந்திருக்கோம். வாரம் நான் இப்போ போய் உள்ளுக்கு தொடங்க போகிறேன். துப்புரவாக்கல் பணிகளை தொடங்கிட்டு முதல் முதலாக நாங்களே சுட்டு நாங்களே சாப்பிடலாம். யாராவது வந்தால் இடையில சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ஆறா கிளீனிங் வேலையில் ஈடுபட தொடங்கிட்டா. ஆறாக்கு கிளீனிங் என்ன சரியான விருப்பம், நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணுவா. இங்கே பாருங்க, ஒரு மாதமாக மூடப்பட்ட நிலையில இருக்கிற கடை நாங்கள் வந்து இப்போ எல்லாத்தையும் கூட்டி கட்டி மொப் பண்ணி பாத்திரங்கள் எல்லாம் கழுவி கழுவி செய்ய போகிறோம். என்ன கிடக்குது? பழசா உளுந்தா? அநேகமான பொருட்கள் எல்லாம் பழுதா இருக்கும். ஒன் மந்த் கிடந்து ஒரு அந்த பார்ட்னர் சண்டேக்கில் கொஞ்சம் குழப்படிவாங்க. கொஞ்சம் குழப்படின்னு சொன்னால் எனக்கு என்ன உனக்கு என்னன்னு நினைக்கிறது. இதெல்லாம் தாங்களாவது வீடுகளுக்கு பிரித்து எடுத்திருக்கலாம். அரிசியெல்லாம் ஊற விட்டபடி கிடக்குது.
ஊற விட்டது இல்லை, இது புதுசு தான்.
இன்றைக்கு ஓ புதுசே பார்த்தா ஊற விட்ட மாதிரி கிடக்குது. எல்லாம் இன்றைக்கு தட்டி துடைச்சி துப்புரவாக்கி கொட்ட வேண்டியதெல்லாம் கொட்டி ரெண்டு நாலு தோசை சுட்டு சாப்பிட்டு போய் என்ன சொல்றீங்க நீங்கள் பப்பாஸ்?
எங்களுடைய ஆக்கள் ஒரு மாசமா வச்சிருந்த தேங்காய் ஒரு மாசமா வச்சிருந்த இங்கே தோசைமா பாருங்க, ஆட்டா காட்டுங்க. இதில் வீடு இருக்காக கொண்டு வந்திருக்கலாம்.
கல்லு கட்டி மாதிரி ஆயிடுச்சு.
கல்லு கடி ஆயிட்டு ஒரு மாசமான எல்லாம் குப்பை கூடைக்குள்.
இதையும் குப்பை கூடைக்குள்ள
இதுவும் குப்பை கூடைக்கு தான் போடணும். பழுதான நிலையில் உள்ள வெங்காயம் உள்ளி
உள்ளி அதையும் குப்பை கூடைக்குள்.
தோசை எல்லாம் பழுதாயிருக்குமா இல்லாட்டி
இதையும் குப்பை கூடைக்குள் இடுவோம்.
அடுத்ததாக
இன்று வந்து குப்பை கூடை என் கையில். நாங்கள் எல்லாம் வலிச்சு துவைச்சு போடணும்.
நம்ம கழுவான
எல்லாம் சிங்கு கவோடு கழுவணும்.
இதுதான் சிங். இது என்ன சாமான்?
அதை அப்படியே அதுக்காக போடுங்க. அது
ஓப்பன்
ஆஃப் பண்ணுங்க.
இதையும் பாருங்க, கொட்டும்.
இதையும் பார்ப்போம். என்ன சாமான்?
வெள்ளை
தக்காளி சாமான் என்ன போல.
ஏதோ இல்லை போல.
ஆனால் இங்கே பாருங்க, அது வேற கண்டிஷனுக்கு மாறிடு.
என்ன அட உப்பு
மின்டில மின்டில அந்த போடுவாங்க தோசை.
ஃப்ரிட்ஜுக்குள்ள கிடந்தே அப்படி ஆயிடுச்சு.
ஃப்ரிட்ஜுக்குள்ள விட அந்த மாதிரி ஃப்ரீஸ் ஆயிட்டு இது.
ஒன் மந்த் கிட. ஐயோ, அது வந்து அந்த மலமாயி கிடக்குது, கைக்கு குத்துது எல்லாம்.
உள்ளி குப்பைக்குள். இது என்னது? சிக்கனா?
இது சும்மா முள்ளு.
வரும்பட்டி வரும்பட்டி
இந்த கொஞ்சம் கறியால் கிடக்க, கொஞ்சம் கறியால் கிடந்து பிரிச்சு எடுக்க நீங்க நினைச்சிருக்க வேணும். இதெல்லாம் கொண்டு வரலாம் வீட்டு என்ன.
முட்டை, முட்டை,
பல நாட்களாக மூடி கிடந்த கடையில் நாங்கள் என்னென்ன பொருட்கள் பழுதாகி இருக்கு என்பதை இப்பொழுது பார்ப்போம். இது வந்து கறிவேப்பிலை, இதோ அதுவும் குப்பை கூடையில். கோவா கலர் எல்லாம் மாறியுள்ளது, ஒரு மாதமாக உள்ளது, அதையும் சேர்க்கிறோம் குப்பை கூடை. பச்சை மிளகாய், தேசிக்காய் கொண்டாங்க பார்ப்போம். இது
தக்காளி,
இது வந்து ஒரு பட்டிக்குள்ள தக்காளி நிறைய கிடக்கு.
தக்காளி
ஆனால் வேறு ஒரு கண்டிஷனுக்கு போயிட்டு அதனால அதுவும் கொட்டியே ஆகணும்.
குப்பைக்குள்.
ம் நாங்கள் வந்து எல்லா பழஞ்சாமானாலும் எடுத்து கொட்டிட்டோம். கொட்டி போட்டு இப்போ சிங்கில கழுவிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வந்து சாரல் சமைக்கிற விளாக் போடணுமென்று ஆசை. இன்றைக்கு வந்து இங்கே ஒரு சிறு சமையல், நாங்கள் இதெல்லாம் கழுவி ஒதுக்கி போட்டு ஒரு சிறு சமையல் சமைக்கலாம்னு சொல்லி இருக்கிறேன். நாங்கள் இப்போ கடையை வந்து மேக்ஸிமம் க்ளீன் பண்ணியிருப்போம். பழசுகள் எல்லாம் எடுத்து கொட்டி பாத்திரங்கள் எல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி மச்சனும் வேறு அதெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி அதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதில் போகிற தெரியாத ஆட்கள் பார்த்தா நினைப்பாங்க சின்ன பிள்ளைகளை வேலைக்கு எடுத்துருக்குறாங்களோன்னு சொல்லி யோசிச்சு அதே ஒரு குற்றமாயும் பார்ப்பாங்க.
இப்போ வந்து நாங்கள் தோசை சுட போகிறோம். இன்றைக்கு வந்து தோசையும் பொரிச்ச சம்பளம் மட்டும்தான். அதுக்கு வேணுமெண்டா வெங்காயம் போட்டு நெய் அவ்வளோதான் இன்றைய செய்து கொள்ளலாம். ரீஓப்பனிங் இனிமே கடை நடக்கும். வாங்க வந்து சாப்பிடுங்க. எத்தனையோ முறை சாப்பிட்ருப்பீங்க. கடைசியாக கிழவன் எல்லாம் சாப்பிட ஆசைப்பட்ட தோசை கடை கடைசியாக மூட வேண்டியதாக போயிட்டுது. திறந்து வைக்கிறோம். இது உங்களுக்கு முதல் வந்துடுமோ என்னோ தெரியல. ஆடி பிறப்புக்கு முதல் ஆடி பிறப்புக்கு முதல் வந்தால் நீங்கள் பாருங்கள், ஆடிக்குள் காய்ச்சலாம் என்று சொல்லி ஒரு சின்ன ஜோசி. நான் இப்போ வந்து நிறைய களைச்சி போனோம். இவருக்கெல்லாம் கழுவி கொடுத்து இப்போ ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டுல குடிச்சிட்டு அடுத்ததாக வந்து தோசை செய்து சாப்பிடலாம். நாங்கள் வந்து நாங்கள் இன்றைக்கு கடையை க்ளீன் பண்ணி தோசை சுட்டு சாப்பிட்டுட்டு போகலாம். திருப்பி மறுக்கா ரீஓப்பனிங் பண்ணுற மாதிரின்னு சொல்லி தான் வந்தது. கடைசியாக பார்த்தா அதில் சப்ஸ்கிரைபர் ரெண்டு மூணு நாளாக வந்து திரிஞ்சு வரான் பாவம். இதையும் பார்ப்பார். அநேகமாக நெடுக கருத்துக்களை தெரிவித்து வர ஒரு ஆள். ஒரு கா சாரில் சந்திக்கலாம். மற்றது இந்த மட்டன் தோசை சாப்பிடுவோம். இவன் வந்து மாதக்கணக்காக பூட்டி வச்சிருந்திருக்கேன். நாளே திறப்பினம், நாளே திறக்க அவரை வந்து சாப்பிடுங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ நாங்கள் சாப்பிடலாமன்றதுக்கே இல்லாத மாயே வெறும் தோசை முடிஞ்சிருக்கு. இன்றைக்கு வந்து வெள்ளா ஸ்ட்ரீட் ஃபுட் இல்லாத ஒரு நாள் திங்கட்கிழமை அப்படி இருந்தும் சனம் வருது. உண்மையில நீங்கள் ஏழு நாளுமே திறக்கலாம். இப்போ இதுக்குள்ள வாராங்களால இருக்கிற ரெண்டு லேடிஸ் கூட சொல்லிட்டு வந்துச்சுன்னா வா வா இதுக்குள்ள போகலாம், எல்லாமே நல்லா இருக்கு வாண்டா. ஆக எங்கட பிளேன் தோசையும் அங்கால ஜூஸ் கடை காரணம். அடுத்ததான் அம்மி உண்டு. அவன் வந்து அநேகம் இடியப்பம் அதெல்லாம் செய்வான்னு சொல்லி நினைக்கிறேன். ஆஹ் அப்படியானதுதான் இருக்குது. எல்லா நாளுமே திறந்தா சனம் சிறப்பாக வரும். ஒரு விஷயத்தை நாங்கள் செய்ய தொடங்கினா மூடாமல் தொடர்ந்து செய்கிறதா முக்கியம். அதை வந்து நான் இன்றைக்கு கண்கூடாக அறிஞ்சு இப்போ இன்னொருக்கா தோசைமா பேக்கெட் வாங்கி சுடலாமா, இல்லாட்டி இதை விட்டுட்டு பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு வேறு எங்கேயாவது போய் சாப்பிடலாமா என்ற ஒரு யோசனையில இருக்கு. வாரம் எல்லாரும் பிளேன் டீம் வாங்கி குடித்தாங்க. என்ன இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு செய்யப்பட்ட சிலோன் வெளியில இருந்து வேறு வேறு ஃப்ளேவர்ஸில் பிளேன் டீ இருக்குது. வாரம் எல்லாரும் டீயும் கேட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் பால்மா வேண்டி வச்சிருங்க, லக்ஸ்பிரி அதில் வேண்டி வச்சுருந்தீங்கன்னா வேறு வேறு ஃப்ளேவரில் கொடுக்கலாம். நானும் குடிச்சிருக்கேன். இதில் ஸ்ட்ராபெரி, மற்றது சீதாப்பழத்தில் செய்ததெல்லாம் மேங்கோ, அதிலெல்லாம் ஐஸ்கிரீமுக்கு விட ஒரு பயங்கர டேஸ்டில் இருக்கும். சரி, வார நேரம் குடியுங்களேன். நான் திருப்பி திருப்பி எத்தனை முறை இந்த இடத்தை எடுத்திருப்பேன்னு எனக்கே தெரியாது. வேறு வேறு சப்ஸ்கிரைபர்ஸ் வரைக்கல யூடியூபர்ஸ் வரைக்கும் எடுத்தது. சரி வாங்க சாப்பிடுங்க. தொடர்ந்து இந்த கதையை தொடர்ந்து இந்த கடையை நடத்துவோம் என்று நம்புவோம்.
நான் தான் ஆராதனா. இப்போ நூற்றி தோசை நான் சாப்பிட்டு வந்திருக்கேன்.
இன்னைக்கு என்னம்மா உங்களோட கடை மீண்டும் திறப்பு விழாக்கு சிறிய பிள்ளைகளோட உதவியல்?
ஆறு பேர் வந்தார்கள்.
ம்
நாங்கள் இப்போ சாப்பிட்டு கொண்டு இருக்கோம். இனி ஒருத்தருக்கு நாங்கள் தர மாட்டோம்.
நீ தர மாட்டோமே. சாப்பிட கிளம்ப போகிறோம்.
சம்பளம் முடிஞ்சது.
சம்பளம் தோசை மட்டும்தான் நிறைய செய்த அது முடிஞ்சது. சின்ன பிள்ளைகள்ன்றதால நியூட்ரலா தோசையும் வளமையாக கிட்ஸுக்கு இருக்கிறதால சாப்பிட்ருக்கீங்க. Charal Tamizhi தனித்துவமான ஒரு சிறிய குழு. எங்களுடைய காணொலிகள் யாவுமே உங்களுக்கான. உங்கள் பார்வை ஒன்று போதுமே உன் குழலில் நான் வளர. நீங்கள் மறக்காமல் செய்யும் சப்ஸ்கிரைப்பும் பெல் ஐக்கனும் கசடற கற்கும் மாணவர்களுக்கு ஒரு கொப்பியாகும். சாரலின் தூறலில் நனைந்து உங்களை சற்றே புத்துணர்வு ஆக்கிக் கொள்ளுங்கள்.